சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pension பெறுவோர் வீட்டிலிருந்தே வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். தவறினால் ஓய்வூதியம் கிடைக்காது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உடல் நலம் பாதிக்கப்பட்டு வங்கிக்கு செல்ல முடியாதவர்களுக்காக வீட்டில் இருந்தபடியே வாழ்நாள் சான்றிதழை ஓய்வூதியதாரர்கள் பெறலாம். இதற்காக சில வழிமுறைகளை மத்திய அரசு எளிமையாக்கி உள்ளது. இது பென்ஷன்தாரர்களுக்கு மிகுந்த பலனை தந்து வருகிறது. தற்போது நவம்பர் மாதம் என்பதால் வாழ்நாள் சான்றிதழை பென்ஷன்தாரர்கள் சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டுள்ளது. டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் அதாவது டிஎல்சி என்பது ஓய்வூதியதாரர் ஓய்வூதிய சலுகைகளை பெற தகுதியுடையவர் என்பதை உறுதிப்படுத்தும் ஆயுள் சான்று ஆவணமாகும். இது பயோமெட்ரிக் இயக்கப்பட்ட ஆதார் அடிப்படையிலான ஆயுள் சான்றிதழாகும். மேலும் ஓய்வூதிய பணம் தவறாக பயன்படுத்தப்படுவதையும் மோசடிகளையும் தடுப்பதற்காக ஓய்வூதியம் வழங்கும் ஏஜென்சிகள் அதாவது பிடிஏஎஸ் ஓய்வூதிய தொகையை வரவு வைப்பதற்கு முன்பு இந்த சான்றிதழை சரிபார்ப்பது அரசினால் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. pension பெறுவோர் ஒவ்வொரு வருடம் நவம்பரிலும் தங்களது சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். இதில் எண்பது வயதுக்கு மேற்பட்ட அதிமூத்த குடிமக்களுக்கு அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரை சமர்ப்பிக்க கூடுதல் ஒரு மாத அவகாசம் வழங்கப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் சமர்ப்பிக்க தவறினால் அவர்கள் ஓய்வூதிய பலன்களை இழக்க நேரிடும். மேலும் முன்பெல்லாம் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கு ஓய்வூதியதாரர்கள் வங்கி, இபிஎஃப் அலுவலகம் என்று நேரில் சென்று அலைய வேண்டியிருந்தது. ஆனால் இன்று வங்கிக்கோ போஸ்ட் ஆபீஸுக்கோ செல்லாமல் வீட்டிலிருந்தபடியே ஆன்லைனிலேயே ஆயுள் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம் அல்லது சமர்ப்பிக்கலாம். மேலும் ஆயுள் சான்றிதழுடன் ஓய்வூதிய விநியோகத்தை உறுதி செய்வதற்கு அடையாள சான்றிதழ், வயதினை உறுதி செய்ய ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, பிறப்பு சான்றிதழ் அல்லது பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அட்டை, குடியிருப்பு சான்று, ஐஎஃப்எஸ்சி குறியீடு மற்றும் பாஸ்புக் நகல் உள்ளிட்ட வங்கி கணக்கு விவரங்கள், வருமான அறிவிப்பு மற்றும் ஓய்வூதிய கட்டண ஆணை அதாவது பிபிஓ எண் போன்றவை கட்டாயம் தேவைப்படும். அதன்படி கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு மகிழ்ச்சி செய்தி வெளியாகியிருந்தது. அதில் நாடு முழுவதும் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம் நான்கு புள்ளி ஜீரோவை நவம்பர் ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரை அனைத்து ஆயிரத்தி அறுநூறு மாவட்டங்கள் மற்றும் துணை பிரிவு தலைமையகங்களில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை நடத்த உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது நினைவிருக்கலாம். தற்போது நவம்பர் மாதம் துவங்கியிருக்கும் நிலையில் ஓய்வூதியதாரர்கள் தங்களது வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்க மூன்று விதமான எளிய வழிகள் செய்யப்பட்டுள்ளன. முதலாவதாக வீட்டு வாசலில் சேவை அதாவது டோர் ஸ்டெப் பேங்கிங் மூலம் ஓய்வூதியதாரர்கள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். பயோமெட்ரிக் முறையை பயன்படுத்தி முக அடையாளம் வைத்தும் டிஜிட்டல் உயிர் வாழ்வு சான்றிதழ் சமர்ப்பிக்க அரசு ஏற்பாடு செய்துள்ளது. எனவே ஓய்வூதியர்கள் தங்கள் பகுதியில் உள்ள தபால்காரரிடம் ஆதார், செல்போன் எண், பிபிஓ எண், ஓய்வூதிய வங்கி கணக்கு விவரங்களை தெரிவித்து கைவிரல் ரேகை பதிவு செய்தால் ஒரு சில நிமிடங்களிலேயே டிஜிட்டல் உயிர் வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். இதற்கு தங்கள் பகுதியில் உள்ள போஸ்ட்மேன் அல்லது போஸ்ட் ஆபீஸை தொடர்பு கொண்டு வாழ்நாள் சான்றிதழ் வேண்டும் என்று சொன்னாலே போதும், இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி ஊழியர்கள் உங்கள் வீட்டு வாசலுக்கு வருவார்கள். இதற்கு கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை.
அதே போல Jeevan Pramaan dot gov dot in என்ற அதிகாரப்பூர்வ வெப்சைட்டிற்குள் சென்று ஆதாரை பயன்படுத்தி சான்றிதழை சமர்ப்பிக்கலாம் அல்லது விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்யலாம். அதே போல இந்திய குடிமக்களுக்கான அரசு சேவைகளை வழங்கும் யூமேங் செயலியிலும் சான்றிதழை பெறலாம். இதற்கு கூகுள் பிளே ஸ்டோரில் யூமேங் என்ற ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். அதில் ஜீவன் பிரமான் என்பதற்குள் நுழைந்து ஜெனரேட் லைஃப் சர்டிஃபிகேட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்தால் போதும், அனைத்து விவரங்களையும் பதிவிட்டு சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் ஆஃப்லைனில், அதாவது வங்கி அல்லது போஸ்ட் ஆஃபீஸுக்கு நேரடியாகவே சென்று சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். பொது சேவை மையத்திற்கு, அதாவது சிஎஸ்சி நேரில் சென்றும் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து ஆயுள் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.